சென்னை விமான நிலையத்தில் திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேசிய மன்னராட்சி குறித்தான கருத்திற்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, கூட்டணி கட்சிகள் குறித்து விமர்சனம் செய்ய விரும்பவில்லை. அண்ணன் திருமாவளவன் அவரிடம் தெளிவாக விளக்கம் கேட்கப்படும் என அறிந்து அறிவித்திருக்கிறார். ஆதவ் அர்ஜுனா மீது திருமா எடுக்கும் நடவடிக்கை தான் சரியாக இருக்கும். கூட்டணி கட்சி குறித்து நான் விமர்சனம் செய்வது சரியாக இருக்காது என பதிலளித்தார். மணிப்பூர் கலவரத்தை வேங்கை வயல் விவகாரத்தோடு ஒப்பிட்டு விஜய் பேசிய கருத்து குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, மணிப்பூருக்கு நான் நேரில் சென்று இருக்கிறேன். எத்தனை பேர் சென்று இருக்கிறார்கள் என எனக்கு தெரியாது. மணிப்பூரையும் தமிழ்நாட்டையும் ஒப்பிடுவது என்பது அரசியலில் மேடை ஏறினால் என்ன வேணா பேசலாம், அப்படி நினைக்கக்கூடிய ஒன்றாக தான் இருக்கிறது. மணிப்பூர் பிரச்சனையை என்ன என்று நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மணிப்பூர் விவகாரத்தை இப்படி சிறுமைப்படுத்துவது நியாயமில்லை. பாஜக மணிப்பூருக்கு சென்று அந்த மக்களுக்கு நியாயம் வழங்காமல் இருப்பதை விட இந்த கருத்து மோசமானது என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.